கூட்டத்தை பாருங்க, தேர் இழுப்பாங்க. ஆனால் இங்கே லாக் பண்ணிட்டாங்க, இங்கே லாக் பண்ணிட்டாங்க, இங்கே லாக் பண்ணிட்டாங்க, இங்கே லாக் பண்ணிட்டாங்க பாருங்க. ரொம்ப தூரத்துலேயே லாக் பண்ணிட்டாங்க. இது அலகு குத்தி இழுப்பாங்க. லாரி, வேனு, பஸ்ஸு, டிராக்டரு பயங்கரமாக இருக்கும். அதை பார்க்க பயந்துகிட்டே போக பயமாக இருந்தது. சரி அப்படியே போயிட்டு வரலாம். இது எங்கள் பழைய வீட்டுக்கிட்ட அந்த மா இப்போ பத்ரகாளி அம்மன் கோயில் பாருங்க, வேட்டு விட்றாங்க. இப்போதான் இப்போதான் இழுப்பாங்களாண்ணா? இப்போதான் இழுக்கிறாங்களாட்டிருக்கு, வேட்டு விட்றாங்களே. எல்லாம் பாருங்க கூட்டத்தை. காலையில எல்லாம் நெருப்பில் இறங்கினா பூ மிச்சாங்க. எங்களால் போய் எடுக்க முடியல, கூட்டம் உள்ளேயே நுழைய முடியாது. அதனால போகவே இல்லை நாங்கள். நைட்டு நெருப்பு அந்த கொளுத்துறது வரைக்கும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்க போகிறேன், அழகு குத்துற இடத்துக்கு போகிறோம். குத்துற இடத்துலலாம் போய் பார்க்கவே மாட்டோம். அப்பா மயக்கம் வந்து விழுந்துருவேன். வெளியே வர இடத்துல போய் பார்த்துட்டு வரலான்னு வந்திருக்கோம். ஓ அழகு குத்தி போகிறாங்க பாருங்க. அங்கே பாருங்க போயிடுச்சு. அப்படியே தொங்குறாங்க பாருங்க. பொம்மை இல்லாத ஆளுங்களே அங்கே போகுது பாருங்க. அடாடா அடாடா அங்கே போகுது பாருங்க. எல்லாம் அப்படியே உடம்பு ஃபுல்லாக குத்தி அப்படியே தேர் தொங்கிட்டு போகுது பாருங்க. அட்டா அட்டா அட்டா. பாருங்க கொஞ்சம் முன்னாடி வந்துடலாம். அங்கே நிற்கிது பாருங்க. அப்பா அப்படியே அந்த இடத்துல தொங்குறாங்க பாருங்க. இந்த கோயிலில் தான் குத்தி இழுத்துட்டு போவாங்க. வாங்க போகலாம். நாங்கள் போய் பார்த்துட்டு வரலாம்ண்ணா. அடுத்தது பாருங்க, வாங்க போகலாம். இழுத்துட்டு போகிறாங்க. அங்கே பாருங்க. பாருங்க, அப்பா இதெல்லாம் பயங்கரமாக இருக்குது. அப்பா ஆ ஓம் சக்தி. இங்க பாரு, ஒண்ணு மேல உடம்புல அப்படியே கொக்கி போட்டு தூக்கிருக்காங்க பாரு. அப்பா பாரு. அப்பா ஆ கூட்டத்தை பாருங்க. அடுத்தது போதும், முன்னாடி முன்னாடி போய் எடுக்கலாம். எள்ளு போட்டா எள்ளு இறங்காது. மேல அது பொம்மை இல்லை, அப்படியே பாருங்க, அளவு குத்திட்டு போறாங்க கையை விட்டு. அப்பா ஆ கூட்டம் பாருங்க. முன்னாடி தேரும் அதே மாதிரி தான் இழுத்துட்டு போவாங்க. ஜேசிபில வச்சு எடுத்துட்டு வராங்க. ஹைட்டை பாருங்க. அம்மா அம்மாவுக்கு எவ்வளவு சக்தி. சந்தோஷமா நான் வீடியோ எடுக்கிறேன்னு அங்கிருந்து கையாட்டுறாங்க பாருங்க.
கண் கொள்ளா காட்சி பாருங்க. அப்பா மெய் சிலுக்க. அங்க பாருங்க எவ்வளவு ஹைட்ல ஜேசிபில வச்சு அப்படியே முதுகுல கம்பி போட்டு தூக்கிட்டு வராங்க. சாமி இல்லைங்கிறவங்க எல்லாம் இதை பார்க்கணும். பந்தம் பிடிச்சி கூட்டிட்டு போறாங்க பாருங்க. முன்னாடி பந்தம். ஏ ஓம் சக்தி. கொஞ்சம் கண்ணு கொஞ்சம் ஒரு போட்டோ எடு. தலை சுத்து கூட்டம் பாருங்க. அப்படியே கீழே இறக்கி ஏத்துறாங்க. எந்த ஒரு இதுவும் இல்லை. முதுகுல கொக்கி போட்டிருக்காங்க. எந்த பேலன்ஸ் இல்லை. அப்படியே ஏத்துறாங்க பாருங்க. சாமி இல்லைங்கிறவங்களாம் தயவு செஞ்சு இதை பாருங்க. எந்த ஒரு பேலன்ஸுமே கிடையாது. முதுகுல ரெண்டு கொக்கி போட்டு சதையில மாட்டியிருக்காங்க. அப்படியே அழுகையே வருது பார்க்கல. அவங்க எல்லாம் சந்தோஷமா எல்லாருக்கும் கையாட்டுறாங்க, கையெடுத்து கும்பிடுறாங்க.
இந்த பாருங்க, அவங்க அவ்வளோ இதில் கையை ஆடுறாங்க பாருங்க. எல்லாரும் இழுத்துட்டு போறாங்க பாருங்க. வண்டி பாருங்க, எவ்வளோ லட்சக்கணக்கான பேர். இங்க பாருங்க, பின்னாடி பக்கம் பாருங்க. அப்பா, எந்த பேலன்ஸுமே கிடையாது. உடம்புல கொக்கி போட்டு இழுத்துருக்காங்க. இங்க பாருங்க, பார்க்கவே முடியல. பசங்கெல்லாம் அந்த ஊர்.